அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். ஸோ பொதுவாக நிறைய பேருக்கு வந்து தொழில் ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த தொழில் வந்து பெரிய லெவலில் வளர்ச்சி பெறாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையோடவே இருந்துகிட்ருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மாதம் மாதம் தசமி திதி வரப்போ உங்கள் தொழில் பண்ணுற இடத்துல ஏழைகளை கூப்பிட்டு அன்னதானம் பண்ணுங்கள். உங்கள் கையால் வாழலை போட்டு அவங்கள கம்பெனியில் உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க. ஸோ அந்த அவங்க சாப்பிட்ட இலையை நீங்களே எடுங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் வந்து ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தசமி அப்படிங்கிறது வந்து 10வது திதி. ஸோ அதனால் தொழில் வளம் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் கிடைக்கும். இந்த மாதிரி அற்புதமான கோல்டன் விதிகள் மற்றும் கோல்டன் பரிகாரங்கள் அடங்கிய ஒரு 5000 விதிகள் அடங்கிய புக்லெட்டை உங்களுக்கு நான் இலவசமாக கொடுக்க போகிறேன். ஸோ இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, எங்களுடைய நிறுவனமான சஸ்திக் குழுமத்தின் சார்பாக ஐம்பெரும் விழா நடத்த போகிறோம். கரூரில் சரஸ்வதி வெங்கட்ராமன் மகால நடைபெற போகுது. வரக்கூடிய மே 31 சனிக்கிழமை மற்றும் ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் நடைபெற போகுது. இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு அனுமதி இலவசம் தான். ஆனால் இந்த புக்லெட் வாங்குறதுக்கு முன்பதிவு கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். ஸோ யாரெல்லாம் முன்பதிவு பண்ணியிருக்கீங்களோ அவங்க பேர் லிஸ்ட் அங்கே இருக்கும். அவங்களுக்கு இந்த புக்லெட் கொடுத்துருவோம். ஸோ இந்த விழாவில் கலந்துக்கிறதுனால உங்களுக்கு என்ன பயன்னா, எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக எடுக்கப்பட்ட வகுப்புகள் 10% கட்டண சலுகையுடன் கிடைக்கும். நான் 2 புத்தகம் ரிலீஸ் பண்ண போகிறேன். அந்த புத்தகமும் உங்களுக்கு 10% கட்டண சலுகையுடன் கிடைக்கும். சஸ்டிக் அஸ்ட்ரோ ஆப் ரிலீஸ் பண்ண போகிறேன். அதுவும் நீங்கள் 10% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான சிறப்பம்சங்கள் இந்த விழாவில் இருக்குது. ஸோ யாரெல்லாம் வரத்துக்காக விருப்பப்படுறீங்களோ அவங்களாம் முன்பதிவு பண்ணிவிட்டு வாங்க. உங்கள் அனைவரையும் இந்த விழாவில் கலந்து கொள்ள வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.